பிசாசு சாத்தான் முழு மனுக்குலத்திற்கும் எதிரியாய் இருக்கிறான். இன்றைக்கு உலகம் மிக மோசமான நிலைமைக்கு போய்கொண்டிருக்கிறது. கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, பொய் பேசுகிறது, பெருமை, பொறாமை, அடுத்தது பாவ காரியங்கள், இதெல்லாவற்றுக்கும் காரணம் இந்த பிசாசு என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனத்தில் வாசிக்கிறோம். தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அப்போ இந்த பிசாசானவன் வகை தேடி சுற்றி திரிகிறான். எப்படியாமா வசனம் சொல்லுகிறது, சிங்கத்தை போல அவன் சுற்றி திரிகிறான். சிங்கமாய் அல்ல, சிங்கம் ஒரே ஒருத்தர் தான், நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்மளுடைய யூத ராஜ சிங்கம் மாத்திரமே. அப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இன்னைக்கு ஏன் நம்ம பிசாசை குறித்து தியானிக்க வேண்டும், அவனால் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது என்று சொல்லி ஏன் தியானிக்க வேண்டும் என்றால், நமக்கு விரோதமாய் வருகிற யுத்தங்கள்ல நீங்களும் நானும் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலாவது நம்மளுடைய எதிரியானவன் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது நம்முடைய எதிரியின் பலன் என்ன, அவனுடைய பலவீனங்கள் என்ன என்று சொல்லி தெரிந்து கொண்டால் மாத்திரம்தான் நீங்களும் நானும் ஜெயம் எடுப்பதற்கு நமக்கு அது ஏதுவாய் இருக்கும். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பிசாசினால் செய்ய முடியாத 9 காரியங்கள் என்ன என்று சொல்லி தான் தொடர்ந்து கர்த்தர் நம்மோடு பேச இருக்கிறார். முதலாவது, பிசாசினால் செய்ய முடியாத காரியம் என்ன தெரியுமா? அவன் நினைத்ததை எல்லாவற்றையும் அவனால் செய்ய முடியாது. அவன் என்னெல்லாம் யோசிக்கிறானோ, என்னெல்லாம் திட்டமிடுறானோ, என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவன் விரும்புகிறானோ, எல்லாவற்றையும் அவனால் செய்வதற்கு அவனிடத்தில் வல்லமை இல்லை. நினைத்ததை, சிந்திப்பதை, திட்டமிட்டதை எல்லாவற்றையும் செய்வதற்கு ஒரே ஒருவருக்கு தான் வல்லமை உண்டு. அது நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. அப்ப பிசாசு நினைத்தது எல்லாவற்றையும் அவனால் செய்ய முடியாது. உதாரணத்திற்கு வாசிக்கலாம், யோபின் புஸ்தகம் 1வது அதிகாரம் அதோடைய 11வது வசனம். இப்போ ஆண்டவரிடத்துல இந்த பிசாசானவன் போய் சொல்லுகிறான் பாருங்க, ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டானவை எல்லாம் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்திற்கு எதிரே உம்மை தூஷிப்பானோ பாரும் என்றான். அப்போ இந்த பிசாசுக்கு இப்ப விருப்பம் என்ன அப்படின்னா, இந்த யோபை சுற்றி இருக்கிற காரியங்களை தொட வேண்டும். ஆனால் அவனுக்கு தொடுவதற்கு உரிமை இல்லை, அவனுக்கு இந்த யோபின் காரியங்களை தொடுவதற்கு அதிகாரம் இல்லை என்பதனால் அவன் இப்போ தேவனிடத்தில் போய் தேவனிடத்தில் ஒரு ரிக்வெஸ்ட சொல்றான், ஆண்டவரே நீர் என்ன பண்ணும், யோபை தொடும். இதற்கு பிறகு பார்க்கிறோம், பிசாசு தான் போய் யோபை தொடுறான். ஆனால் யோபை தொடுவதற்கு முன்பதாக அவனுக்கு அதிகாரம் எங்கிருந்து கொடுக்கப்பட்டதென்றால் தேவனிடத்திலிருந்து கொடுக்கப்பட்டது. அப்ப யோபை தொடணும் அப்படின்னு சொல்லி பிசாசு நினைக்கிறானா, முதலாவது அவன் தேவனிடத்தில் போய் பெர்மிஷன் வாங்கிட்டு அந்த பெர்மிஷன் நிமித்தம் தான் அவன் யோபை தொட முடியும். அவனால் நினைத்த காரியங்களை, அவனால் சிந்தித்த காரியங்களை, அவன் திட்டமிட்ட காரியங்களை யோபுடைய வாழ்க்கையில அவன் போய் செயல்படுத்த அவனுக்கு அதிகாரம் இல்லை. இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் அப்படிதான். இன்றைக்கு பிசாசு அநேக காரியங்களை கொண்டு வந்தான், அநேக பிரச்சனைகளை பிசாசானவனின் குடும்பத்தில் கொண்டு வந்துட்டான்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனா நல்லா கவனிங்க, நீங்களும் நானும் தேவனுடைய பாதுகாப்புக்குள்ள இருக்கும் பொழுது, நீங்களும் நானும் தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கும் பொழுது, நிச்சயமாய் பிசாசானவன் தேவனை மீறி எந்த காரியத்தையும் செய்வதற்கு பிசாசுக்கு வல்லமை இல்லை என்று சொல்லி இந்த காரியம் மிக தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது. 12வது வசனத்தில் பார்க்கிறோம், கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுக்கு உண்டானவை எல்லாம் உன் கையில் இருக்கிறது. அப்ப ஆண்டவர் பெர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவன் யோபுடைய வாழ்க்கையிலையும் சரி, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் சரி அவன் கையை வைக்க முடியும். ஸோ அவனுக்கு நம்மை தொடுவதற்கு அதிகாரம் இல்லை. இரண்டாவது, பிசாசால் செய்ய முடியாத ஒரு காரியம் என்றால் அவன் உங்களையும் என்னையும் கொல்ல முடியாது. இந்த ஜீவனை தருவதும் ஜீவனை எடுப்பதும் அந்த அதிகாரம் ஆண்டவராகிய இயேசுவின் இடத்தில் மாத்திரம்தான் இருக்கிறது என்பதை வசனம் நமக்கு மிக தெளிவாய் சொல்லுகிறது. அப்ப பிசாசு நினைச்சா நிச்சயமாய் உங்களையும் என்னையும் கொல்ல அவனுக்கு அதிகாரம் இல்லை. இதே யோபின் புஸ்தகத்தில் 5வது வசனம், ஆனாலும் நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிப்பானோ பாரும் என்றான். அப்ப பாருங்க, பிசாசு இந்த யோபுடைய சரீரத்தை தொட வேண்டும், அவனுடைய ஆரோக்கியத்தை தொட வேண்டும், யோபுக்கு வியாதியை பலவீனத்தை கொண்டு வர வேண்டும் என்றாலும் அவன் யாரிடத்துல போய் பெர்மிஷன் கேட்கணும்னா தேவனிடத்தில் பெர்மிஷன் கேட்டு ஆண்டவர் அந்த பெர்மிஷனை கிராண்ட் பண்ணா மட்டும்தான் பிசாசு யோபையும் உங்களையும் என்னையும் தொட முடியும் என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ளுகிறோம். யோபு 1வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவன் உன் கையில் இருக்கிறான், ஆகிலும் அவன் பிராணனை மாத்திரம் தப்ப விடு என்றார். இப்ப ஆண்டவர் பிசாசை பார்த்து சொல்றாரு, யோபு உன் கையில் இருக்கிறான், ஆனால் அவன் பிராணனை, அவன் உயிரை நீ தொடக்கூடாது என்று சொல்றாரு. அப்ப இந்த வசனத்திலிருந்து மிக தெளிவாய் பார்க்கிறோம், பிசாசு நம்மை கொலை செய்ய முடியாது. உதாரணத்திற்கு லூக்கால ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். 8வது அதிகாரம் 32வது வசனம். அவ்விடத்தில் அநேக பன்றிகள் கூட்டமாய் மலையிலே மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த பன்றிகளுக்குள்ளே போகும்படி தங்களுக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டன. அப்போ இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், லேகியோன் என்று சொல்லி 6000 பிசாசு இயேசுவின் இடத்தில் ஒரு பெர்மிஷன் கேட்கிறாங்க. என்ன பெர்மிஷன்? ஆண்டவரே, ஒரு பெரிய ஒரு இந்த பன்றி கூட்டம் அங்கே இருக்கிறது, அந்த பன்றிகளுக்குள்ள நாங்க போவதற்கு நீங்க பர்மிஷன் கொடுக்கணும் ஆண்டவரே. அப்ப பிசாசு ஒரு பன்னிக்குள்ள போவதற்கு கூட அவனுக்கு அதிகாரம் கிடையாது. அந்த அதிகாரத்திற்காக கூட அவன் யாரிடத்துல தான் வந்து நிற்கணும்? இயேசுவின் இடத்தில் வந்து அவன் நிற்க வேண்டியது கட்டாயம் என்று சொல்லி வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. அப்போ பிசாசு உங்களையும் என்னையும் ஒரு நாளும் நம்மளுடைய சரீரத்தை தொட முடியாது, நம்மை கொலை செய்ய முடியாது, நம்முடைய ஆரோக்கியத்தை நம்முடைய சுகத்தை அவனால் திருட முடியாது என்று சொல்லி இந்த காரியங்கள் நமக்கு சொல்லுகிறது. மூன்றாவது, பிசாசால் செய்ய முடியாத காரியம் என்ன தெரியுமா? அவனால் மனம் மாற முடியாது. அவன் ரட்சிக்கப்படுவதற்கோ, அவன் தேவனிடத்தில் மீண்டும் திரும்புவதற்கோ, அவன் மாறுவதற்கோ அவனால் முடியாது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. வாசிக்கலாம் யோவான் 8வது அதிகாரம் 44வது வசனம். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனுமாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியினால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். அப்ப ஆண்டவராகிய இயேசுவே மிக தெளிவாய் சொல்லிட்டாரு. ஆரம்பத்திலிருந்தே, ஆதி முதல் கொண்டே அவன் எப்படி இருக்கிறான்? அவன் கொலை பாதகனாய் இருக்கிறான், அவன் பொய் பேசுகிறவனாய் இருக்கிறான் என்று சொல்லிவிட்டார். அப்ப இந்த பிசாசினால் என்ன பண்ண முடியாது? ஒரு நாளும் ரட்சிக்கப்படவோ இல்லைனா மீண்டும் கர்த்தரிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்டு ஆண்டவரிடத்தில் ஒப்புரவாக முடியாது என்று சொல்லி மிக தெளிவாய் சொல்லுகிறது. இன்னொரு வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். அவனுடைய முடிவை குறித்து நம்ம பார்க்கிறோம். 2 பேதுரு 2வது அதிகாரம் 4வது வசனம். பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகார சங்கிலினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாய் ஒப்பு கொடுத்து என்று சொல்லுகிறது இந்த வசனம். அப்போ நியாய தீர்ப்புக்கென்று சொல்லி இந்த பாவம் செய்த பிசாசின் கூட்டத்தை ஆண்டவர் சங்கிலியினாலே கட்டி வைத்திருக்கிறார். நிச்சயமாய் ஒரு நாள் அவர்கள் எல்லாரும் இந்த பெரிய அக்னி கடலாகிய அந்த கடலிலே தள்ளப்படுவார்கள் என்று சொல்லி வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. அப்ப மூன்றாவது, பிசாசினால் என்ன பண்ண முடியாதுன்னா ரட்சிக்கப்படவோ தேவனிடத்தில் வந்து ஒப்புரவாகவோ அவனால் முடியாது என்று சொல்லி பார்க்கிறோம். நான்காவது, பிசாசால் என்ன செய்ய முடியாதென்றால் வேத வசனங்களை புரிந்து கொள்ள அவனால் முடியாது. ஆனால் நமக்கு ஒரு கேள்வி வரலாம். இயேசுவை அவன் சோதிக்கும் பொழுது அவன் இயேசுவினிடத்தில் வந்து வசனத்தை சொன்னானே, வசனம் அவனுக்கு தெரியும், ஆனால் வசனத்தின் அர்த்தங்களை அவனால் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 9-10 வசனங்கள். எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். நமக்கு இந்த வேத வசனங்களை புரிந்து கொள்வதற்கு உதவி செய்வது யார் என்றால் தேவனுடைய ஆவி ஆனவர். தேவனுடைய ஆவியானவர் இருந்தால் மாத்திரம்தான் இந்த வசனத்தின் ஆழங்களும் இந்த வசனத்தில் உள்ள காரியங்களையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்போ பிசாசுக்குள்ள தேவனுடைய ஆவியானவர் இல்லாதபடியால் அவனுக்கு வசனம் தெரியும், ஆனால் வசனத்துடைய அர்த்தங்களை அவனால் புரிந்து கொள்ள முடியாது. இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் இந்த வேதத்தில் உள்ள ரகசியங்கள் புரிகிறது அப்படின்னா அதற்கு காரணம் நம்மளுடைய ஞானமோ இல்லை நம்முடைய ஆராய்ச்சியோ அல்ல, அது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் கற்றுத்தருகிறார் என்பதை இந்த வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. அப்ப பிசாசுக்கு வசனம் தெரியும், ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் இருக்கிற எல்லா புஸ்தகங்களில் இருக்கிற எல்லா வசனங்களும் அவனுக்கு தெரிந்தாலும் அந்த வசனத்தின் அர்த்தங்கள் என்ன என்று சொல்லி அதோடைய ஆழங்களை புரிந்து கொள்வதற்கு அவனிடத்தில் தேவ ஆவியானவர் இல்லாததினால் அவனால் வசனத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஐந்தாவதாக, இந்த பிசாசினால் செய்ய முடியாத ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவன் ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது. அதுதான் ஆங்கிலத்தில் ஆம்னி பிரசன்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆம்னி பிரசன்ட்னா என்ன? ஒரே நேரத்தில் எல்லா இடத்திலும் இருப்பது. இந்த தன்மை கர்த்தருடையது என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் ஒரே நேரத்தில் எல்லா இடத்திலும் அவரால் இருக்க முடியும். உலகம் முழுவதிலும் அவரால் இருக்க முடியும் ஒரே நேரத்தில். ஆனால் பிசாசினால் இந்த காரியத்தை செய்ய முடியாது. இதற்கு ஆதாரமாக வாசிக்கலாம் யோபு 1வது அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதி உத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான். அப்ப பிசாசு பாருங்க, பூமி முழுவதும் உலாவி அதை சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான். அப்ப பிசாசானவன் பூமியில ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது. அவன் எல்லா இடத்திலும் சுற்றி திரிகிறவனாய் இருக்கிறான் என்று சொல்லி அவனே சொல்லுகிறதை நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். அப்போ ஒரே நேரத்தில் அவனால் எல்லா இடத்திலும் இருக்க முடியாது. ஆனால் அவனுக்கென்று சொல்லி பெரிய ஒரு சேனையை பிசாசு வைத்திருக்கிறான். அவனுக்கு நிறைய சாத்தான், சின்ன குட்டி சாத்தான், அவனுக்கு வேலை செய்கிற, அவனுக்கு உதவியா இருக்கிற நிறைய குட்டி சாத்தான்களை அவன் வைத்திருக்கிறான். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, அவன் பரலோகத்திலிருந்து தேவ சமூகத்திலிருந்து தள்ளிவிடும் பொழுது அவன் மாத்திரம் விழுகவில்லை, அவன் அவனோடு சேர்ந்து பெரிய ஒரு கூட்டத்தையும் இழுத்து கொண்டு வந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஸோ அந்த கூட்டத்துடைய வேலை என்னன்னா, இந்த உலகம் முழுவதிலும் நடக்கிற காரியங்கள், யார் யார் என்னென்ன செய்கிறாங்க என்று சொல்லி எல்லா செய்திகளையும் இந்த பிசாசினிடத்தில் அவர்கள் போய் செல்லுவதுதான் அந்த காரியம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ பிசாசினால் ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது. ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் இங்கேயும் இருப்பார், இதே நேரத்தில் உங்க வீட்லையும் இருப்பார். உங்க வீட்டில் இருக்கிற நேரத்திலேயே அமெரிக்கால வேற எங்கேயாவது ஆராதிக்கிறாங்க அப்படின்னா அங்கேயும் இருப்பார். அதனால தான் அவர் வாக்குத்தத்தமாய் நமக்கு சொல்லி இருக்கிறார், எங்கே 2-3 பேர் நாமத்தினால் கூடுகிறீர்களோ அவர்கள் மத்தியிலே இருப்பேன் என்று சொல்லி அல்ல, அவர்கள் மத்தியிலே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ அந்த 2-3 பேர் கூடும் பொழுது ஆல்ரெடி ஆண்டவர் அவர்கள் மத்தியிலே இருக்கிறேன் என்று சொல்லி மிக தெளிவாய் சொல்லுகிறார். ஆறாவது, பிசாசால் என்ன செய்ய முடியாதுன்னா மனுஷனை பாவம் செய்ய வைக்க முடியாது. ஆறாவது, பிசாசினால் செய்ய முடியாத காரியம் என்ன தெரியுமா? மனுஷனை அவன் பாவம் செய்ய வைக்க முடியாது. இன்ட்ரடக்ஷனில் நம்ம பார்த்தோமே, இந்த முழு உலகமும் இவ்வளவு மோசமாய் போய் கொண்டிருப்பதற்கு காரணம் இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இச்சைகள், பெருமை, பொறாமை, இதெல்லாம் வருவதற்கு காரணம் பிசாசு என்று சொல்லி பார்த்தோமே. அப்புறம் பாவம் செய்வதற்கு அவன் காரணம் இல்லை என்று எப்படி சொல்றீங்க? நல்லா கவனிங்க, பிசாசு நம்மை சோதிக்க முடியும். ஆனால் பாவம் செய்ய வேண்டுமா வேண்டாமா என்று சொல்லி எடுக்கிற தீர்மானம் உங்களுடையது, என்னுடையது. உதாரணத்திற்கு ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாள் இருந்தாங்க. இந்த ஏவாளிடத்தில் இந்த பிசாசு சர்ப்பத்தின் ரூபத்தில் வந்து இந்த கனியை நீ சாப்பிட வேண்டும் என்று சொல்லி அவன் வந்து என்ன பண்ணுகிறான்? ஏவாளை தூண்டுகிறான். ஏவாளை அவன் வந்து டெம்ப்ட் பண்ணுகிறான், சோதிக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் அந்த பழத்தை பறித்து சாப்பிட வேண்டும் என்கிற முடிவை எடுத்தது பிசாசு அல்ல. அந்த பழத்தை கையினால் பறித்து அதை சாப்பிட்டது ஏவாள் என்று சொல்லி பார்க்கிறோம்.
ஏவாள் நினைத்திருந்தா ஒருவேளை இல்ல பிசாசே நான் இந்த காரியத்தை செய்ய மாட்டேன் என்று சொல்லி அந்த தீர்மானத்தையும் எடுத்திருக்கலாம். ஆனால் ஏவாள் இந்த பாவத்திற்கு அவள் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவள் தீர்மானம் எடுத்தபடியால் இன்றைக்கு வரைக்கும் உலகத்தில் பாவம் என்கிற காரியம் இருக்கிறது என்று சொல்லி நீங்களும் நானும் பார்க்கிறோம். அப்ப பிசாசு ஒரு பாவத்தை, ஒரு இச்சையை, ஒரு ஆசையை நம்ம கிட்ட கொண்டு வந்து அதை வைத்து நம்மை சோதிக்க முடியும், அதை வைத்து நமக்கு ஆசை காட்ட முடியும். ஆனால் அந்த பாவத்தை செய்ய வைக்க அவனுக்கு அதிகாரம் கிடையாது. அந்த பாவத்தை செய்வேன் என்று சொல்லி தீர்மானிப்பது நீங்களும் நானும் மாத்திரமே. யோசேப்போட வாழ்க்கையில கூட பாருங்க, இந்த பிசாசு இந்த ஒரு பெரிய ஒரு இச்சையை கொண்டு வருகிறான். ஆனால் யோசேப்பு என்ன சொல்றான்னா, தேவனுக்கு விரோதமாக இப்படிப்பட்ட காரியத்தை நான் எப்படி செய்வேன் என்று சொல்லி அந்த விபச்சார காரியத்தை அந்த பெண்ணிடத்தில் நான் தவறு செய்ய மாட்டேன் என்கிற ஒரு தீர்மானத்தை யோசேப்பு தான் எடுத்தான். யோசேப்பை வலுக்கட்டாயமாய் பிடித்து நீ செய்ய வேண்டும் என்று சொல்லி பிசாசுக்கு பாவம் செய்ய வைப்பதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை. அதனால தான் வசனத்தில் பார்க்கிறோம், எபேசியர் 4வது அதிகாரம் 27வது வசனம், பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். இந்த வசனத்துடைய அர்த்தம் என்னவென்றால், நீங்களும் நானும் நினைச்சா பிசாசுக்கு இடம் கொடுக்கலாம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, இடம் கொடாமல் இருங்கள். இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள், மற்ற காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, பிசாசுக்கு நீங்களும் நானும் இடம் கொடுத்து விட்டோம். வசனம் சொல்லுகிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஏதேன் தோட்டத்தில் ஏவாள் இடம் கொடுத்ததுனால தான் அவன் பாவம் செய்ய தூண்டினான். யோசேப்புடைய வாழ்க்கையிலையும் அவன் பாவம் செய்யும்படி அவன் தூண்டினான். ஆனால் யோசேப்பு இடம் கொடுக்காததுனால அந்த பாவத்தை செய்யாதபடிக்கு அவன் தப்பித்து ஓடினான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப பிசாசினால் என்ன செய்ய முடியாது? உங்களையும் என்னையும் நிச்சயமாய் பாவத்தை செய்ய வைக்க அவனுக்கு அதிகாரம் கிடையாது. அந்த தீர்மானம் உங்களிடத்தில் என்னிடத்தில் தான் இருக்கிறது. ஏழாவது, பிசாசால் செய்ய முடியாத ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவனால் எதிர்காலத்தை பார்க்க முடியாது. உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில இனிமேல் கர்த்தர் என்ன செய்ய இருக்கிறார், எதிர்காலத்தில் நம்ம எப்படி இருப்போம், எதிர்காலத்தில் கர்த்தர் என்னென்ன திட்டங்கள், யோசனைகள், காரியங்கள் எல்லாம் வைத்திருக்கிறார் என்று சொல்லி உங்களை குறித்தும் என்னை குறித்தும் பிசாசால் பார்க்க முடியாது. இந்த காரியம் கர்த்தருக்குரியது. கர்த்தர் ஒருவரே நம்முடைய ஆரம்பத்தையும் நம்முடைய முடிவையும் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு நீங்க எப்படி இருக்கீங்கிறது மாத்திரமல்ல, நாளைக்கும் இனி வருகிற நாட்களிலும் உங்களுடைய வருகிற ஆண்டுகளில் உங்களுடைய முடிவு என்ன என்று சொல்லியும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆனால் பிசாசு உங்களுடைய என்னுடைய ஃபியூச்சர், எதிர்காலத்தை பார்க்க முடியாது. வாசிக்கலாம் ஏசாயா 46வது அதிகாரம் அதோடைய 10வது வசனம். அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ கால முதற்கொண்டும் அறிவிக்கிறேன்.
அப்போ இன்னியும் செய்யப்படாத காரியங்களை பூர்வ காலத்திலிருந்து நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப இனிமேல் நடக்க போகிற காரியத்தை உலகத்தின் பூர்வ காலத்திலேயே நான் சொல்லிவிட்டேன் என்று கர்த்தர் மாத்திரம்தான் சொல்ல முடியும். பிசாசினால் இந்த காரியத்தை சொல்ல முடியாது. அதனால எதிர்காலம் உங்களுடைய என்னுடைய எதிர்காலம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது, பிசாசுடைய கரத்தில் இல்லை. அதனால எதிர்காலத்தை குறித்து நம்பிக்கையோடு இருப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். எட்டாவது, பிசாசால் என்ன செய்ய முடியாது தெரியுமா? அவன் நம்முடைய ரட்சிப்பை திருட முடியாது. இந்த ரட்சிப்பு தேவனால் நமக்கு உண்டானது என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனுடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் தேவனால் ரட்சிக்கப்பட்டவர்கள். நம்முடைய ரட்சிப்பை பிசாசு நிச்சயமாய் திருட முடியாது. நமக்கிட்ட இருக்கிற ஆசீர்வாதங்களை ஒருவேளை நாம் இடம் கொடுத்தால் அவன் திருடலாம். ஆனால் நமக்குள்ள இருக்கிற ரட்சிப்பையும் நம்முடைய விசுவாசத்தையும் அவன் ஒரு நாளும் திருட முடியாது என்று சொல்லி நமக்கு வசனம் சொல்லுகிறது. கடைசியாக ஒன்பதாவதாக பிசாசினால் செய்ய முடியாத ஒரு காரியம் என்ன தெரியுமா? பிசாசால் ஜெயிக்க முடியாது. ஏன் இதை இவ்வளவு அழுத்தமாய் நான் சொல்லுகிறேன் என்றால், இன்னைக்கு உலகம் போய்கொண்டிருக்கிற காரியங்களை பார்த்தா ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையா? ஆண்டவர்னு ஒருத்தர் இருந்தாருன்னா ஏன் உலகத்தில் இப்படி காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது? தெய்வம் என்று சொல்லி ஒன்று இருந்தா உலகத்தில் ஏன் வந்து சின்ன பிள்ளைகள், அதாவது 1 வயசு 2 வயசு பிள்ளைகள் எல்லாம் கற்பழிக்கப்படுகிறார்கள், கொலை கொள்ளை, இவ்வளவு அநியாயங்கள், இவ்வளவு அக்கிரமங்கள் நடக்கிறது என்று சொல்லி நீங்களும் நானும் மாத்திரமல்ல எல்லாரும் கேட்கிற ஒரு கேள்வி. ஆனால் உலகத்துடைய முடிவில் ஜெயமாய் நிற்க போகிறது பிசாசானவன் அல்ல, நம்முடைய யூத ராஜ சிங்கமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. அவனால் ஜெயிக்க முடியாது. அப்போ அவனுக்கு அவனுடைய முடிவு நல்லாவே தெரியும். வாசிக்கலாம் வெளிப்படுத்தின விசேஷத்தின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 7வது வசனம். வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று, மீகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலுசர்ப்பத்தோடே யுத்தம் பண்ணினார்கள். வலுசர்ப்பமும் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ளவில்லை. அப்போ கடைசியில அந்த வலு சர்ப்பமும் பிசாசும் அவங்கெல்லாம் சேர்ந்து யுத்தம் செய்தும் அவர்களால் ஜெயிக்க முடியவில்லை. ஏனால் இந்த பிசாசுடைய தலையை இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக சிலுவையிலே நசுக்கி விட்டார். அதனால அவனுடைய முடிவு நிச்சயமா தோல்வியாக தான் இருக்க போகிறது ஒழிய ஜெயமாய் நிச்சயமாய் இருக்க போகிறது இல்லை. ஸோ அந்த பெரிய தேவன் நம்மோடு இருக்கிறபடியால் இந்த சின்ன பிசாசானவன் நம்மை தொடவும் நம்மை பாதிக்கவும் நம்ம வாழ்க்கையில் அவன் நினைச்சதெல்லாம் செய்வதற்கு அவனுக்கு அதிகாரம் கிடையாது. ஏன்னா நீங்களும் நானும் தேவனுடைய கரத்தில் இருக்கிறோம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து விசுவாச ஓட்டத்தில் தைரியமாய் ஓடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து ஏற்ற காலத்தில் உயர்த்தி மகிமைப்படுத்தி மேன்மைப்படுத்துவாராக. ஸோ இன்றைக்கு பைபிள் ஸ்டடியில் பிசாசால் செய்ய முடியாத 9 காரியங்களை நம்ம பார்த்தோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். வருகிற நாட்களில் இன்னும் ஒரு சில காரியங்களோடு நம்ம இணைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord. God bless you.